Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சில படங்கள்லாம் எபிக், ஒரு ஐகானிக் மூவி, அது வந்து டோட்டலா ஒருத்தருடைய கேரியரையே மாத்திரும். அந்த மாதிரி கமலஹாசனுக்கு அமைஞ்ச படம் தான் மரோ சரித்ரா. அந்த மரோ சரித்ரா படம் தெலுங்கு சினிமா சரித்திரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய படம். கமலஹாசனுடைய கெரியர்ல மிகப்பெரிய மாற்றம். அந்த படம் வந்து எவ்வளவு பெரிய ஹிட் அப்படின்னா, தமிழ்லயே டப் பண்ணாமே அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேல ஓடுன படம். அந்த மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு. மரோ சரித்ரா இல்லைன்னா ஏக் துஜே கேலியே கிடையாது. ஸோ மரோ சரித்ராவை தான் கே பாலச்சந்தர் ஹிந்தியில ஏக் துஜே கேலியே அப்படின்னு எடுத்தாரு. இதுல சரிதா பண்ண கேரக்டரை வந்து அதுல வந்து ரத்தி அக்னிஹோத்ரி, அதான் KAMALHAASAN is irreplaceable, அவரை மாற்ற முடியாது, வேற யாரும் அந்த மாதிரி பண்ண முடியாது. பட் கதாநாயகியை மாத்தி ஹிந்திக்கு ஏற்ற மாதிரி அங்க மியூசிக் டைரக்டரை மாத்தி, அங்க லக்ஷ்மிகாந்த் பியாரிலால் அவங்கள மாத்தி அங்க பிரமாதமான ஒரு மியூசிக்கல் லவ் ஸ்டோரியாக ஒரு என்ன சொல்றது, எண்டு வந்து ரொம்ப தியேட்டர்ல இருந்து எல்லாம் எந்திரிக்காம அப்படியே சோகமா உறைஞ்சு போய் உட்கார்ற மாதிரியான ஒரு ஃபினிஷ். அது அங்கேயும் மிகப்பெரிய வசூல் சாதனை. Kamalhaasan வந்து இந்தியா முழுவதும் ஹாட் த்ராப் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் ஆனாரு அந்த படத்துல இருந்து. இது குறித்து நம்ம nagarjuna இப்ப சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து மரோச்சரித்ரா மாதிரியான ஒரு படத்துல நடிக்க ஆசை, அது வந்து ஒரு ஐகானிக் பிலிமு, அதாவது right from the word go ஃபுல்லா லவ் தான். ஒரு முதல் காட்சியிலேருந்து லவ், கடைசி காட்சி வரைய நமக்கு தெரியும் கதாநாயகனும் கதாநாயகியும் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சா கூட நம்ம அந்த படத்தை அதை ரொம்ப லவ் பண்ணுவோம், we will we use to fall in love அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த டப் பண்ணாமையே தெலுங்குலயே தமிழ்நாட்டுல வந்து அந்த படம் ஒரு வருஷம் ஓடி இருக்குன்னா பாருங்க அது எப்படிப்பட்ட படம் அப்படின்னு nagarjuna சொல்லியிருக்காரு. ஸோ nagarjuna வந்து பின்னாடி இதெல்லாம் நடிச்சாரு, நம்ம Maniratnam படம்லாம் நடிச்சாரு, இதயத்தை திருடாதே, அதுவும் முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி தான். அதுலயும் கதாநாயகனும் கதாநாயகியும் செத்து போயிடுவாங்கன்னு நமக்கு தெரியும், ஏன்னா ரெண்டு பேருக்குமே கேன்சர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கதையை வந்து அவர் நடிச்சதுக்கு இந்த படம்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன், அது முழுக்க முழுக்க முழு லவ் ஸ்டோரி பண்றதுக்கு. ஆஹ் இது வந்து மரோச்சரித்ரா வந்து ஏக் துஜே கெலியக்கே ஒரு முன்னோடி. ஆஹ் டோட்டலா வந்து கமலஹாசனுடைய ஃபிலிம் கேரியரையே பிரட்டி போட்டது. Kamalhaasan வந்து ஒரு பேன் இண்டியன் சூப்பர் ஸ்டாரா மாறினது காரணம் இந்த படங்கள்லாம் தான். தெலுங்கு நடிகர் nagarjuna எப்படி சொன்னார்னா, Hollywood actor Edward Sonnenblick அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து கமலஹாசனை தான் பல்துறை வித்தகர் அப்படிங்கிறாரு. அவரை மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டர் கிடையவே கிடையாது. பெஸ்ட் என்னன்னா, Kamal Haasan is not just an actor, Kamal Haasan ஒரு டெக்னீஷியன். அவர் டெக்னீஷியனா இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த டெக்னிக்கல் நாலேஜுங்கிறது வந்து ரொம்ப சவுண்டா இருக்கும். அது கேமராவை பத்தி அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் வந்து படங்கள்ல வேலை செய்யும் பொழுது நம்ம மார்க்கஸ் பாட்லே, அந்த இவர் நம்ம பி எஸ் லோக்நாத், இவங்கள்ட்டெல்லாம் கேமராவை பிரிச்சு திரும்பி அசம்பிள் பண்ற லெவலுக்கு எப்படி ஒரு காட்சி எடுக்கப்படுது, கேமராவுடைய விசேஷம் என்னங்கிறத கத்துக்கிட்டு இருக்காரு. மேக்கப் ஒரு படத்துக்கு எவ்வளவு முக்கியங்கிறத வந்து அவர் வேர்ல்டுலேயே பெஸ்ட் மேக்கப் மேன் அவர்கிட்ட கத்துக்கிட்டு இருக்காரு. அவர் தான் இந்தியனுக்கெல்லாம் மேக்கப் மேனா இருந்தவர். ஏன்னா kamal வந்து மைக்கேல் வெஸ்ட்மோருடைய மாணவர். அவர் கைதியின் டைரியிலேயே அதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாரு கொஞ்சம். அவர்கிட்ட அவர் வந்து ராம்போ படத்துல எல்லாம் வேலை பார்த்திருக்காரு. ஸ்டார் ட்ரக்கு, ராம்போ படத்துல எல்லாம் வேலை பார்த்திருக்காரு kamal, மேக்கப்புக்கு அசிஸ்டண்டா. அதனால அவர் மேக்கப்புக்கு தெரியும். டான்ஸை பத்தி கேட்கவே வேண்டாம். அவர் வந்து டான்ஸ் அசிஸ்டண்டா இருந்து டான்ஸ் கொரியோகிராஃபர் ஆகி அந்த அளவு ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கு எல்லா விதமான நடனங்களும் தெரியும். பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி, அதுக்குன்னே அவர் தனியா மாஸ்டர்ஸ்லாம் வச்சு பார்த்திருக்காரு. பிளஸ் சினிமா டான்ஸுங்கிறது அவருக்கு அத்துப்படி. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையை எடுத்துக்கிட்டாலுமே அவர் வந்து ஒரு பல்துறை வித்தகர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த மாதிரியானவர் அவர் எல்லாமே பண்ணிட்டாரு. அவரை விட சினிமாவில் யாரும் பெட்டரா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஹாலிவுட் நடிகர் வந்து சொல்றாரு அப்படின்னா அதுதான். ஏன்னா ஏற்கனவே இங்க உள்ளவங்களே சொல்லியிருக்காங்க, நம்ம மறைந்த ராஜேஷ் சொல்லியிருக்காரு, ஹாலிவுட்ல உள்ள எல்லா நடிகரையும் விட Kamalhaasan பெட்டர் அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னா இவர் பண்ண வெரைட்டி அவங்க பண்ணதில்லை, அவங்க பண்ணதை இவர் பண்ணியிருக்காரு, ஆனா இவர் பண்ணதை அவங்க பண்ணதில்லை அப்படிங்கிறத ராஜேஷும் சொல்லியிருக்காரு. நேற்றைக்கு forty six years of Kalyanaraman, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம். நேற்று இந்த வெற்றி தேட்டர்ஸ் அவங்க போட்டிருந்தாங்க. வெற்றி தேட்டர்ஸ் ஓனர் வந்து kamal சாருக்கு வந்து மாலை போடுற மாதிரி அந்த நூறாவது நாள் விழா நடந்தது வெற்றி தேட்டர்ல குரோம்பேட்ல நைன்டீன் செவன்டி நைன். அந்த ஓனர் ஆர் கிருஷ்ணன் kamal சாருக்கு வந்து மாலை போடுறாரு நூறாவது நாள் விழால. அன்புடன் Kamalhaasan அதுல கையெழுத்து போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல kamal சார் கையெழுத்து போட்டிருக்காரு. அந்த விழாக்கு வந்து Kamalhaasan, டைரக்டர் ஜி என் ரங்கராஜன்லாம் வந்திருக்காங்க வெற்றி தேட்டர்ல. அந்த படம் வந்து பஞ்சு அருணாச்சலம் தயாரிச்ச படம், பி ஆர் ப்ரொடக்ஷனு. அவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்திய படம். ஒரு ஒரு பத்து படம் எடுத்தா என்ன லாபம் வருமோ அந்த ஒரு படம் வெள்ளி விழா ஓடி, ஏன்னா பட்ஜெட் கம்மியான பட்ஜெட், அவங்க மிகப்பெரிய லாபம் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் தியேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டருக்கெல்லாம் பத்து மடங்கு லாபம் கொடுத்த படம். பட்டி தொட்டி எல்லாம் Kamalhaasan ஐ கொண்டு போன படம். அதாவது எல்லாம் சகலகலா வல்லவன் தான் Kamalhaasan ஏபிசி சென்டர் கொண்டு போச்சும்பாங்க. ஆனால் சட்டமன் கையிலும் ஆஹ் நம்ம கல்யாணராமனும் அதுக்கு முன்னாடியே கொண்டு போயிடுச்சு. சட்டமன் கையில் ஏபிசி போயிட்டாரு, மிகப்பெரிய வெற்றி. கல்யாணராமன் அதை விட வெற்றி. என்ன காரணம்னா கல்யாணராமன்ல ஒரு இன்னசென்ஸ் இருக்கும். ஒரு கேரக்டர் வந்து இன்னசென்ட்டா பல்லு தெத்துன தெத்து பல்ல வச்சுக்கிட்டு காமெடி பண்ணிட்டு அவங்க கொல்ல போறாங்கிறத கூட தெரியாம ரொம்ப அப்பாவியா இருப்பாரு. அதுல வரக்கூடிய பாடல்கள்லாம் பிரமாதமா இருக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடல் ஆஹ ஆஹ வந்துருச்சு அப்படின்னு ஒரு பாட்டு வருமே, அதுல வரக்கூடிய பாட்டு, அதுல கமலுடைய நடிப்பு, ஸ்ரீதேவி, அந்த சின்ன பையன், அந்த நாக்க இது பண்ணிடுவாங்க அந்த பையன், ஒட்டு மொத்தமா அந்த படம் வந்து மாபெரும் பிளாக் பஸ்டர் ஆனது. இன்னொரு kamal வந்ததுக்கு அப்புறம் அது இன்னும் பிரமாதமா இருக்கும். ரெண்டு kamal பின்னாடி ஜப்பானில் கல்யாணராமன் அதோடைய ரெண்டாம் பாகம் எடுத்தாங்க.
இதோடு கூட அவங்க ஆறிலிருந்து அறுபது வரையும் எடுத்தாங்க அதே காலகட்டத்தில். பட் அந்த படம் நல்ல படம்னு சொல்லுவாங்களே தவிர வணிக ரீதியாக அந்த படம் பெரிய வெற்றி பெறல. ஆஹ் இது வந்து மாபெரும் வெற்றி. அதனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது நாற்பத்தி ஆறாவது படம் நைன்டீன் செவன்டி நைன் இல்ல, அதுல வந்து கே ஜி என் ரங்கராஜன் முத முதல்ல டைரக்ட் பண்ண படம் கமலை. ஏன்னா அவர் அவ்வளவு படங்களுக்கு அசோசியேட்டா வேலை பார்த்துட்டு பீம்சிங் காலத்துல இருந்து வேலை பார்த்திருக்காரு, எஸ்பி முத்துராமன்ட்ட வேலை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்துல ஜி என் ரங்கராஜன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்து மீண்டும் கோகிலா பண்ணாங்க, கடல் மீன்கள் பண்ணாங்க, இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய பண்ணாங்கிறது நமக்கு தெரியும். அது பி ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது வந்து கல்யாணராமன் தான். அதுக்கப்புறம் தான் அந்த அதுக்கு முன்னாடி அவர் வந்து ராசி இல்லாத கதை எழுத்தாளர், ராசி இல்லாத ப்ரொடியூசரா இருந்தாரு பஞ்சு அருணாச்சலம். இந்த படத்துக்கு அப்புறம் தான் ராசி உள்ள ப்ரொடியூசரா மாறினார். வார் டூ வருது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. அந்த படம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஐமேக்ஸையும் புக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த படம் வரும்பொழுது வேற யாருக்குமே ஐமேக்ஸ் கிடைக்காது. அதே தேதியில ரிலீஸ் ஆகக்கூடிய கூலி படம், அதுக்கெல்லாம் ஐமேக்ஸ் கிடைக்காது. அப்புறம் ஆந்திரா தெலுங்கானால இப்பவே five hundred plus benefit shows இப்பவே இது பண்றாங்க. பயங்கரமா இருக்காங்க. ஆந்திராவா தெலுங்கானாவா இருக்கட்டும், ஹிந்தி ரீஜனா இருக்கட்டும், ஹிந்தி ரீஜன் ஃபுல்லா யஷ்ராஜ் பிலிம்ஸ் எல்லா தேட்டரையும் பிடிச்சி வச்சுட்டாங்க. ஆந்திரா தெலுங்கானால நிறைய தேட்டர் பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கூலிக்கே பிரச்சனையா இருக்கு. கூலிக்கு எனாஃப் தேட்டர் கிடைக்குமா அப்படிங்கிறதே பிரச்சனையா இருக்கு. அவங்க ஒருவேளை தேதியை தள்ளி வைப்பாங்களாங்கிற அளவுக்கு பேச்சு அடிபடுது. அந்த அளவு ஜூனியர் என்டிஆர் உடைய அந்த ஃபேன் பேஸ் அங்க வந்து பயங்கரமா இருக்கு. ஹிந்தியில வந்து யஷ்ராஜோடைய அவங்களுடைய ஸ்ட்ராங் அவங்க கான்டாக்ட்ஸ் பிளஸ் ஹிருத்திக் ராஷ் ரோஷனுடைய ஃபேன் பேஸ், வார் வந்து எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சுன்னு நமக்கு தெரியும். இது எல்லாம் சேர்ந்து கூலி படத்துக்கே மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க தனியா வந்திருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது, ஃபுல்லா அவங்க டாமினேட் பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் எப்போதுமே சொல்லுவாங்க, ஒரு படம் எப்ப ரிலீஸ் பண்றோம், நம்ம ரிலீஸ் பண்ணும்பொழுது அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, அப்ப எதிர்த்தாப்புல வரக்கூடிய படங்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த படத்துடைய வெற்றியை தீர்மானிக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் இந்த படம் வார் டூங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கு. பார்ப்போம் எந்த படம் ஜெயிக்குதுன்னு.